ஒண்ணுமே இல்லாத 300 ரூபா செலவாயிடுச்சு. ஒண்ணுமே வாங்குற இருக்குது, 300 ரூபா காலி.
அக்கா, சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஓ, போயிட்டு வந்துட்டேங்கண்ணே.
என்ன பைய சின்னதா இருக்கு?
போதுங்கண்ணே, கம்மியா தான் வாங்கிட்டு வந்துருக்கேன். ஒன்றும் நிறைய வாங்கல, கம்மியா தான் இந்த வாரம் வாங்கினேன்.
ஓகேம்மா.
அதுக்கே 300 ரூபாய்க்கு போச்சுங்கண்ணே.
சரி, அப்படி என்னென்ன என்ன விலைன்னு பாப்போமா?
புதினா 10 ரூபா கண்ணு. 5 ரூபாய்க்கு பஸ்ல இருக்கு, 10 ரூபா.
10 ரூபாயா? பரவாயில்லையே, இத்தனை பெரிய கட்டு 10 ரூபாய்க்கு பரவாயில்லம்மா.
10 ரூபா.
ம்.
10 தலை 10 ரூபா. சிரிக்கீரை, சிரிக்கிற கீரை இது வரைக்கும் சாப்பிட்டா அவ்வளவு நல்லா இருக்கு, டேஸ்ட்டுக்கு ரொம்ப பிடிக்கும். இது 10 ரூபா. பரவாயில்ல, கட்டு பெருசா இருக்கு, 10 ரூபா தான். முருங்கைக்காய் பாரு 10 ரூபாய்க்கு.
முருங்கக்காய் சீசன் ஆட்டிக்குது அம்மா.
ஆமா, 5 காய் இருக்குது சொன்னே, பரவாயில்லையே. ஒரு காய் 2 ரூபா தான் வருது. 5 காய் 10 ரூபா. பொரி 30 ரூபாய்க்கு வேணும். வெறும் பொரி தான் வேணும், ஏன்னா டீக்கு போட்டு சாப்பிட்றதுக்கோசரம். அதனால கொட்டி எடுத்து வைக்கலாம். காய் கம்மியா தான் வாங்கண்ணே. காய் வாங்கி இல்லை வேஸ்டா போகுது. பூ 30 ரூபா பொட்டணும் அப்படியே. காப்படி உலக்கு பெரிய உலக்கு, அரைப்படி உலக்கு, அரைப்படி 30 ரூபா. இங்க பாரு, மட்டும் சொல்ல மாதிரி காய் மண்ணா தான் இருக்குதுங்க. காய் நல்லா வெத்தையா இருக்குது நல்லா. படி 10 ரூபான்னு வித்தாங்க. மண்ணா இருக்கால படி 10 ரூபானுங்க. 3 படி 50 ரூபாய்க்கு விற்கிற காய் 5 படி 50 ரூபானாங்க. ஐயோ பாருங்க, அது நல்லா பருப்புல மொத்தமா இருக்குன்னு.
ம்.
சரின்னு கடலக்காயில 90 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். கடலக்காய் 6 படி வாங்கிட்டேன். 6 9 படி.
ஆமா,
9 படி. பையனுக்கு 6 படி, எனக்கு ஒரு 3 படி.
இது நல்லா.
கடலக்காய் தான் பரவாயில்ல, விலை சகாயமா இருந்து வாரம். இது பாவக்காய், நாட்டு பாவக்காய் 10 ரூபா. எனக்கு ஆமா.
ரெண்டு கை 10. ம்.
கொத்தரங்காய் கூறு 10 ரூபா கண்ணு.
எல்லாமே கூரையாம்மா?
ஆமா கண்ணு, கூறு தான். இது 10 ரூபா. கொத்தரங்காய் 10 ரூபா.
பரவாயில்ல.
எலுமிச்சை பழம் வந்து ஒண்ணு 1 ரூபாயா மகனே.
ம்.
அப்படியே 10 10 பழம் 10 ரூபான்னு 2 தட்டை எடுத்தேன், 20 ரூபா. கத்திரிக்காய் 10 ரூபா, வெண்டைக்காய் 10 ரூபா, பாவக்காய் 10 ரூபா, பச்சை மிளகாய் 10 ரூபா, இஞ்சி மட்டும் 5 ரூபாய்க்கு வேணும். இஞ்சி 5 ரூபா, கேரட் பீன்ஸ் 10 ரூபா.
ரெண்டும் சேர்த்து 10ஆ?
ரெண்டு சேர்த்தாங்க 10 ரூபா.
பரவாயில்லையே.
10 ரூபா. வந்து கருவாடு, நெத்தலி கருவாடு.
கருவாடு இல்ல அது.
கருவாடு தான் அது. நீ சில்லி வாழ்ந்து இங்க இருக்குது.
ஆஹா.
சில்லி வாழ் தனியாக இருந்துச்சு. கருவாடு 20 ரூபாய்க்கு வாங்கினேன். தயிர் வடை ஒண்ணு, கடலக்காய், இவ்வளவுதான் வாங்கிட்டு வந்துருக்கேன் இன்னைக்கு.
ஓ.
எங்க ஊர்ல இதுதான் ரேட்டு. கீரையெல்லாம் உங்களுக்கு ரேட் சொல்லிட்டு 10 10 ரூபா தான். இதுதான் எங்க ஊர் ரேட்டு. உங்க ஊர் ரேட் எவ்வளோன்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.